அடுத்த செய்தியாக, போன மாதம் டிசம்பர்ல வந்து இந்த ஃபெங்கல் புயல் வந்தது. அது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி சென்றது. குறிப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மாவட்டத்தை சொல்லலாம். அதில் விழுப்புரம் மாவட்டம் ஒரு மாவட்டம். அங்கே இருக்கக்கூடிய இருவேல்பட்டு, அரசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்பு. அதுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கறதுக்கும் அதை கணக்கிடுவதற்கும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த பக்கத்துக்கு போயிருக்காரு. அவர் வந்து அங்க விசிட்டிங் போயிருக்காரு. அப்போ மக்களை சந்திக்கும் போது வண்டியில இருந்துகிட்டே அவங்களுடைய குறைகளை கேட்டதாக தகவல் செய்தி வந்தது. அப்போ அதுல யாரோ இருந்த யாரோ சிலர் அவர் மீது சேற்றை வாரி இறைச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய பேசு பொருளானது. அது ஒரு மக்கள் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருந்தன்மையா விட்டுட்டாரு. அது ஏன்னா ஒரு குறிப்பிட்ட யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் வந்து துன்புறுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு நல்ல எண்ணம் தான் இருந்தது. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறையினர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களையே கடந்த சில நாட்களாக ஒவ்வொருத்தராக கொண்டுட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கக்கூடிய சில காட்சிகள்லாம் பதிவாயிருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னது முதல்ல அந்த பெஞ்சல் புயல் அது சம்பந்தமாக போகும்பொழுது தான் சேற்றை வாரி அடித்தாங்க. அப்பொழுதே இது சேற்றை யார் அடித்தவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி, சேகர் பாபுலாம் சொன்னாங்க. ஆனால் அவங்க யாருன்னு இப்போது வரைக்கும் கண்டுபிடிக்கலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த கோபம் இது வந்து மக்களுடைய மனசாட்சி, இந்த அரசின் மீது எந்த அளவுக்கு கோபம் இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி தான் ஊடகங்களும் மற்றவர்களும் பேச ஆரம்பித்தார்கள். இருந்தாலும் கூட பொன்முடி இதை வந்து பெருந்த அவங்களுடைய கோபத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பெருந்தன்மையாக நான் அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் ஆஹா ஓஹோன்னாங்க. ஆனால் இப்போ என்னன்னா அதிகாரிகளை வைத்து கேஸ் கொடுக்கறது. இப்போ நீங்களே பார்க்கணுன்னா இப்போ இந்து அமைப்புகள் மீது ஏதாவது ஒரு கேஸ் போடணுன்னா மாற்று மதத்தினருக்கு கேஸ் கொடுத்தா இது வந்து ஒரு மத கண்ணோட்டத்தோடு கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய விஓவை வைத்து இவர் வந்து இங்கே சட்டம் ஒழுங்குக்கு சீர்குலைக்கணும்னு இவர் வேணும்னே பேசினார் அப்படின்னு விஓ விட்டு கேஸ் கொடுக்க வைப்பாங்க. அப்புறம் போலீஸ் அதிகாரியை விட்டு கேஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி இங்கே என்னன்னா எங்களுடைய அமைச்சர் அவர் மீது சேற்றை வாரி இறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஒரு சிலர் மீது கேஸ் கொடுக்கறது. இது மாதிரி சொல்லி ஒவ்வொருத்தங்களா விசாரணை அழைச்சிட்டு போய் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு. இப்போ இந்த பொங்கல் காலகட்டம் இந்த நேரத்துலையே அவங்க ஒவ்வொருத்தவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க எப்படின்னு இருக்கும். ஸோ ஏதாவது நிவாரணம் கிடைக்கணுமே, எங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுங்க அப்படி அப்படிங்கிறது மாதிரி போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஹைவேஸ் அப்படிங்கிறதுனால போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த பொங்கல் காலத்தில் பெரிய அளவில் போக்குவரத்து அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஆனால் அதே போல் இவங்க ஹைவேஸ் இதுதான் டைம்னு அவங்க போராடி இருக்காங்க. அது தவறு தான். அவங்கள வந்து கண்டிக்கணும், அந்த அவங்கள வந்து அப்புறப்படுத்தணுங்கிற வரைக்கும் உண்மை சரி. அதைத்தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கிறார், அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொல்லியிருக்கார். ஆனால் இவங்க வந்து ஒவ்வொருத்தங்களா தேடி தேடி ஏதோ ஒரு டெரரிஸ்டை பிடிக்கிறது மாதிரி பாஞ்சு பாஞ்சு பிடிச்சி துரத்தி துரத்தி பிடிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மட்டும் இல்லை, இது இன்னைக்கு நடக்கலை, கிராமத்தில் வந்து விசாரணைன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களா அழைச்சிட்டு போய் டார்ச்சர் பண்ணுறாங்க, யாருன்னு சொல்லி யாருன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க. அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களும் குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ வரும் பொழுதும் நம்முடைய Shree TV தளத்திலையும் கூட நம்ம பதிவு செய்திருந்தோம், எக்ஸ் தளத்திலையும். என்னென்னா, ஒரு பெண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து ஒரு ஆண் போலீஸ் அதிகாரி தான் அதை பிடிச்சிட்டு வலுக்கட்டாயமாக இழுக்கிறார்.
வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போற மாதிரி
இது வந்து எந்த வகையில் சரி? இது வந்து போலீஸ்க்குன்னு ஒரு வழிகாட்டு நெறிமுறை இருக்குது. பெண்களை இது மாதிரி நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும்னா பெண் காவலர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது எழுதப்படாத சட்டம்.
பெண் காவல்
அவங்கள விசாரணையே கூட ஈவினிங்க்கு மேலே அவங்கள கூப்பிடக்கூடாதுன்னு எவ்வளோ விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மனித உரிமை, இந்த மீறல், இது சம்பந்தமாக எல்லாரும் குரல் கொடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்க்க, அதுவும் திமுக எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது அவங்க கொடுக்குற அந்த சவுண்டு இருக்குதே, அந்த மனித உரிமை குரல் சவுண்டு பல டெசிபிள்களை தாண்டி தான் கேட்கும், ஐநாவுக்கே கேட்கும், அந்த அளவுக்கு சவுண்டு விடுவாங்க. ஆனால் இப்போ ஆட்சியில் இருக்கும் பொழுது இவங்க இந்த காவல்துறையை எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறார்கள், இவர்களுக்கு எதிரானவர்கள் மீது எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது. அதைத்தான் அண்ணாமலை சொன்னார். மெட்ரோ அந்த தூணில் ஓ போஸ்ட் ஒட்டியிருந்தது, அது சம்பந்தமாக எதிர்த்து இந்த அம்மா கள்ள ஓட்டு அடித்தது ஒரு பாட்டி, அந்த பாட்டியை இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கோபத்திலேயே இன்னும் அவங்க வெளிவராத நேரத்தில் இப்பொழுது காவல்துறை வந்து இந்த இருவேல் பட்டு கிராம மக்களை வந்து தேடி தேடி அரெஸ்ட் பண்ணுறாங்க.
பாட்டி
ஏதோ டெரரிஸ்ட்டை பிடிக்கிறது மாதிரி பிடிக்கிறாங்க, எந்த அளவுக்கு சரி அப்படின்னு தெரிலன்னு. சரி, இது ஏதோ அன்புமணி ராமதாசும் சரி, அண்ணாமலை அவர்களும் சரி, இது ஏதோ அரசியல் காழ்ப்புல இது ஏதோ ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம கடந்து போக முடியல. காரணம், இவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சிபிஎம் அதோடைய இப்பொழுது மாநில பொதுச்செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பே சண்முகம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், இந்த அரசு வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகம் வந்து போலீஸ் ஸ்டேட்டாக மாறிக்கொண்டிருக்கிறது, எதற்குமே அவங்க அனுமதி கொடுக்கறதில்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்று, இந்த காவல்துறை அது வந்து ஒரு தனி மனித அரசியல்வாதிகளோடுமே ஒரு முரண்டுபட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது மாதிரி பார்க்குறோம். அது இரு தரப்புலையும் எப்படி நடந்துக்கிட்டாங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, சீமான் வெர்சஸ் வருண் ஐபிஎஸ் பார்க்குறோம். கட்சி வந்து அந்த அவங்கள வந்து பாலியல் ரீதியாக அவங்க வந்து எக்ஸ் தளத்திலையும் சமூக வலைத்தளங்களில் பேசுனாங்கன்னு அவர் குற்றச்சாட்டு சொல்றாரு, அது சம்பந்தமாக கேஸு.
குடும்பத்தை
ஆனால் இதை அனுமதிக்குது இந்த அரசு, இதை செட்டில் பண்ணணும் ஒரு காவல்துறை. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், ஒரு இதை வந்து சரி பண்ண முடியாது. அது வந்து சீமான் அவர் சொல்கிறாரு, அதே போல் நாம் தமிழர் கட்சியினர் வந்து அந்த அதிகாரியை வந்து அசிங்கமாக இது பண்ணுறாங்கன்னா சும்மா விட முடியுமா அப்படின்னா, இருவரும் தனிப்பட்ட இதுன்னு, பட் ஆனால் இவர் சர்வீஸில் இருக்கார் அப்படிங்கிறத ஒரு பார்க்குறோம். இப்போது சபரிமலையில் ஒரு இஷ்யூ வந்தது. என்னென்னா, உங்களுக்கு தெரியும் ஸோ அந்த கேரள அரசு எப்படி செயல்பட்டதுன்னு.
இந்துக்கள் பல போராட்டங்களை இது பண்ணாங்க. அந்த நேரத்தில் அப்பொழுது அமைச்சராக இருந்த, மத்திய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அந்த இதில் போகும் பொழுது அந்த நேரத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி அவரிடம் சற்று வாக்குவாதம் பண்ணாருங்கிறது ஒரு ஐ ஹேண்டட்னஸோட செயல்பட்டார்.
வாக்குவாதம் பண்ற மாதிரி.
அதுவும் ஒரு அமைச்சர் அப்படி பண்ணிட்டார் அப்படிங்கிற பெரிய எதிர்ப்பு இருந்தது. அதை ஒட்டியே அடுத்தது பாராளுமன்றமும் கூடியது. ப்ரிவிலேஜ் மோஷன் மாதிரி இவர் மீது கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன்லாம் சொல்லப்பட்ட நேரத்தில், ஆனால் மத்திய அரசு என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, அமைச்சர், இது வந்து இப்படியே விட்டோம் அப்படின்னா ஒரு போலீஸ் அதிகாரி அவர் அந்த நேரத்தில் பண்ணது தவறு, அதிகார துஷ்பிரயோகமாக செயல்பட்டாருங்கிறது பக்கம் ஒரு ஒரு போலீஸ் அதிகாரமாக இந்த ஒரு விஷயத்தை வைத்து ஒரு நடவடிக்கை எடுத்தால் அவங்கள்ட்ட அந்த மாராலிட்டி, அந்த இது மாரல் போயிடும் அப்படிங்கிறதுனால மத்திய அரசே கூட கொஞ்சம் அதை அடக்கி வசிச்சு அதை அப்படியே கண்டு காணாமல் விட்டுட்டாங்க. நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னொன்று இவர் அழுத்தம் கொடுத்திருந்தால் இன்னும் கண்டிப்பாக அவர் மீது நடவடிக்கை. எதுக்கு சொல்றேன்னா இது மாதிரி மத்திய அரசோ பிஜேபி செயல்படுகிறது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளார டக் ஆஃப் ஆர். இதை வந்து தமிழக அரசு பொறுமையாக இருந்து பார்க்கிறது. அது ஒரு பக்கம். அடுத்தது இந்த சிபிஎம் சொல்றது மாதிரி இந்த போலீஸ் ஸ்டேட்டாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். கமிஷனர் வந்து அவரே வந்து அறிக்கை அளிக்கிறார், இங்கே வந்து விசாரணை முடியறதுக்கு முன்னால் அப்படின்னு. இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த திமுக ஆட்சி வந்ததிலிருந்து அந்த மூணு வருஷத்துல பதினாறு என்கவுண்டர் நடந்திருக்குன்னு. நான் திரும்ப தான் சொல்றேன், மனித உரிமை குரல் அப்படின்னு. மரணம்தான் அதுக்கு வந்து தீர்வா? ஏன்னா கனிமொழியெல்லாம் பேசுறாங்க, மரண தண்டனையே கூடாது அப்படின்னு அவங்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. ஏன்னா பாலியல்ல மிகவும் கொடுமையான வன்கொடுமை செய்தவனுக்கே மரண தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஜீவகாருண்ய சீலராக மாறி குரல் கொடுக்கக்கூடியவர் கனிமொழி. ஆனா இந்த மூணு வருஷத்துல பதினாறு என்கவுண்டர் நடந்திருக்கு. இந்த பதினாறு என்கவுண்டர்லையும் இவங்க சொல்லக்கூடிய போலீஸ் தரப்புல சொல்லக்கூடிய காரணம்னா தப்பிக்க முயற்சி செய்தார்கள் அப்படின்னு. பல மாவுக்கட்டுகள் அதே போல நடந்திருக்கு. இப்ப இந்த என்கவுண்டரே நீங்க அப்படின்னா எதிரானவர்களா அப்படின்னா அதுக்கு வேறு, நம்மளுடைய பார்வை வேறு. ஈனியஸ் கிரைம் பண்ணோன்னா என்கவுண்டர் போடுறதுல நமக்கு வந்து இல்லை. ஏன்னா யோகி ஆதித்யநாத் லிஸ்ட் போட்டீங்கன்னா அது பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. என்கவுண்டர் நம்ம ஆதரிக்கும். ஆனால் இந்த மனித உரிமைன்னு குரல் கொடுக்கிற உங்க ஆட்சியில இப்படி நடக்குதே அப்படின்னு, ஆனா இதை குறித்து எந்த மனித உரிமை ஆர்வலரும் குரல் கொடுக்கவில்லையே அப்படிங்கிறதை இங்க பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அவர் இந்த சமீபத்துல ஒரு பேட்டி கொடுக்கிறார், இந்த சிபிஎம் உடைய சண்முகம். இந்த அரசு வந்து பல விஷயங்களை நாங்கள் நிறைவேற்றிட்டோம், தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சில பேர் நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாங்க, இனிமேல் எங்களுக்கு வேலையே இல்லை, அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி பொழுதுபோக்குறதுன்னு தெரியல. அவர் கிண்டலா சொல்றாரு, அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி பொழுதுபோக்குறது இல்லைன்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு திமுக காரங்க பேசுறாங்க. ஆனா மக்கள்கிட்ட அதற்கு வேறு விதமாக இருக்குது. பல கோரிக்கைகளை நிறைவேற்றல, அரசு ஊழியர்களுக்கு, பேருந்து பணியாளர்களுக்கு பல லிஸ்ட்டுகளை நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் பெரிய லிஸ்டே கொடுப்பேன், இவங்க எவ்வளவு உங்களுடைய வாக்குறுதியில செய்யலை அப்படிங்கிறது. அதுல அவர் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, இந்த காவல்துறையுடைய அணுகுமுறையும் போக்கும் மாற வேண்டும் அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னால் அவர் கொடுத்த ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கார். அப்படின்னா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சண்முகம் சொல்கிறார், விசிகாவுடைய கொடி ஏற்ற முடியவில்லை மதுரையில அப்படின்னு சொல்லி விசிகா வந்து போலீஸ்க்கு எதிராக என்ன பேசுதுங்கிறது. எதுக்குன்னா இந்த கொஞ்சம் அதீத ஆர்வத்துல சில காவல் அதிகாரிகள் செயல்படுறாங்களோன்னு தோணுது. என்ன இந்த அரசுக்கு வந்து நம்ம ரொம்ப அவங்க அவங்க சொ அவங்க மனசால நினைக்கிறத நம்ம உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சில அதிகாரிகள் நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆட்சிகள் மாறும், காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும் அப்படிங்கிறது போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் எதனால அவங்க இப்படி செயல்படுறாங்கன்னு தெரியல. இந்த போக்கு தவறான போக்கு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.